வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வேட்பாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் இன்று விசேட சந்திப்பு. தேர்தலில் வாக்களிக்க அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். வடக்கு கிழக்கு மக்கள் ரணிலை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த முடிவு, அமைச்சர் நிமல் சூளுரை. தேர்தல் சட்டத்தை மீறிய ராஜாங்க அமைச்சர் ரணிலுக்கு ஆதரவாக நடந்த பிரச்சாரத்தில் குழப்பம். நாமல் ராஜபக்ஷவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல், எடுக்கப்பட்ட நடவடிக்கை. தலிபான்களை போன்ற ஆட்சியை முன்னெடுக்க அனுரகுமார முயற்சி, ரணில் தரப்பு பகிரங்க குற்றச்சாட்டு. தேர்தலை முன்னிட்டு பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை, கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. மனித மூளையை பாதிக்கும் புதிய வைரஸ் கண்டுபிடிப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் பிரதிநிதிகளுக்கும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுக்கும் இந்த கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர்களின் துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பதற்காக 5 பேர் மாத்திரமே வீடுகளுக்கு செல்ல முடியும். இவ்வாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வழிகாட்டுதல்களில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியல் கட்சிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இந்த விடயம் தொடர்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தங்கள் பகுதியில் உள்ள கிராம அலுவலர் அல்லது தோட்ட கண்காணிப்பாளர் மூலமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் இன்று ஜெனீவாவில் ஆரம்பமாகவுள்ளது.
இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பிலான 51/1 தீர்மானத்தில் தற்போது வரையிலான உள்நாட்டு மனித உரிமைகள் நிலைமைகள் தொடர்பில் அமர்வின் முதல் நாளான இன்று விவாதம் இடம்பெறவுள்ளது. அதன்படி பிற்பகல் 12:30க்கு இலங்கை குறித்த விவாதம் இடம்பெறவுள்ளது. இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் எழுத்து மூலமாக விரிவான அறிக்கை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு முதல் நாளில் விவாதம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இலங்கை அரசாங்கம் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பிலான தீர்மானத்தினை நிறைவேற்றுவதற்கான பிரேரணையை முன்னகர்த்த வேண்டாம் என கோரியுள்ளது. இந்த விவாதத்திற்கு பின்னர் இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு இணையான நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரின் அறிக்கைக்கு ஜெனீவாவுக்கான இலங்கையின் வதிவிட பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக பதிலளித்து உரையாற்றவுள்ளதோடு விவாதங்கள் மற்றும் இணை நிகழ்வுகளிலும் பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஐநா மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடரில் பங்கேற்க வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க செயலாளர் லீலாதேவி ஆனந்த நடராஜா தலைமையில் உறவுகள் சங்க உபசெயலாளர் மற்றும் வவுனியா மாவட்ட தலைவி ஆகியோர் நேற்று ஜெனீவா புறப்பட்டு சென்றுள்ளனர்.
வடக்கு மாகாண மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த தீர்மானித்து விட்டனர் என்று அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார்.
ஹப்புத்தளையில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறினார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், சஜித் பிரேமதாசவால் அல்லது அனுரகுமார திசாநாயக்கவால் இந்த நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. அவர்கள் இருவரும் பிரதமர்களாக கூட பதவி வகித்தவர்கள் இல்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் தான் நாட்டுக்கு நன்மை கிடைக்கும். வரிசை யுகத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஒரே தலைவர் அவர்தான். இன்று வடக்கு மாகாண மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த தீர்மானித்துவிட்டனர். ஊவா மாகாண மக்களும் ஒருபோதும் நன்றி கடன் மறப்பவர்கள் அல்லர். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்ட ஜனாதிபதி பொருளாதாரம் மேலும் வலுவடையும் போது தோட்ட மக்களின் தேவைகள் பலவற்றையும் தீர்த்து வைப்பார். இன்று பதுளை வைத்தியசாலை வசதிகளை மேம்படுத்தி தரவும் ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்திருக்கின்றார். எனவே அவரை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்றார்.
தம்புள்ளை நகரில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் துண்டு பிரசுரம் விநியோகித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முற்பட்ட போது பதற்றமான சூழல் ஏற்பட்டதாக தெரிய வருகின்றது.
போலீசார் வந்து ராஜாங்க அமைச்சரின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தியதால் நேற்று பரபரப்பு ஏற்பட்டது. ஜனாதிபதிக்கு ஆதரவாக ராஜாங்க அமைச்சர் மற்றும் குழுவினர் துண்டு பிரசுரம் விநியோகித்துக் கொண்டிருந்த போது மற்றொரு குழுவினர் வந்து கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் சம்பவம் மேலும் பரபரப்பாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்த தம்புள்ளை தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர், இந்த நேரத்தில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட வேண்டாம் என ராஜாங்க அமைச்சரிடம் கூறினோம். அப்படி செய்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கும் என அறிவித்தோம். சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான். இதுபோன்ற செயல்களை தற்போது அனுமதிக்க முடியாது. எனவே இப்பணியை உடனடியாக நிறுத்துமாறு தெரிவிக்கப்பட்டது. அதன்படி அந்த நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு ராஜாங்க அமைச்சர் வெளியேறினார். பின்னர் அப்பகுதியில் அமைதி நிலவியது என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் பாதுகாப்பை பலப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புலனாய்வு பிரிவினர் விடுத்துள்ள அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணைக்குழுவிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை வெளிமடை திரையரங்கில் நடைபெற்ற நாமல் ராஜபக்ஷவின் பிரச்சார கூட்டத்திற்கு விளையாட்டு துப்பாக்கியுடன் சென்ற 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் வெளிமட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இடதுசாரி தலைவர்கள் அதிகாரத்திற்கு வந்த எந்த நாடும் முன்னேற்றம் அடைந்ததில்லை, அந்த நாட்டு மக்கள் அழகான வாழ்க்கை வாழ்ந்ததும் இல்லை என்று ஐக்கிய தேசிய கட்சி கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் நிஷாந்த ஸ்ரீ வர்ணசிங்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீஹொத்தாவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தின் நோக்கமாக இருப்பது வளமான நாடு அழகான வாழ்க்கையை ஏற்படுத்துவதாகும். ஆனால் இடதுசாரி தலைவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் எங்காவது வளமான நாடு அழகான வாழ்க்கை இருக்கும் நாட்டொன்றை முடியுமானால் இவர்கள் காட்ட வேண்டும். கியூபாவின் இடதுசாரி கொள்கையுடைய ஆட்சியாளரான ஃபிடல் காஸ்ட்ரோ சிறந்த ஜனநாயக தலைவர். ஆனால் அவருக்கு அவரது நாட்டை கட்டியெழுப்ப முடியாமல் போனது. அனுரகுமார திசாநாயக்கவும் இடதுசாரி கொள்கையுடைய தலைவர். 2 தடவைகள் ஆயுத முறையில் அதிகாரத்தை பெற்றுக் கொள்ள முயற்சித்தவர். அப்படிப்பட்ட ஒருவர் ஜனநாயக முறையில் அரசியல் கட்சியூடாக அதிகாரத்துக்கு வர முயற்சிக்கிறார். அவர்களின் எதிர்காலம் அனைவருக்கும் தெரியும். நாட்டில் வன்முறையை தோற்றுவித்து பல அழிவுகளை மேற்கொண்டவர்கள். அதனால் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்தால் எவ்வாறான நிலை ஏற்படும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். அதே நேரம் அடிப்படைவாத கொள்கையுடைய தலிபான் ஆட்சியை போன்ற ஆட்சிக்கே அனுரகுமார முயற்சிக்கிறார். அந்த நிலைக்கு எமது நாட்டை கொண்டு செல்ல மக்கள் இடமளிக்கப் போவதில்லை என்றார்.
விடுமுறையில் வெளிநாடுகளுக்கு சென்ற அரசு ஊழியர்கள் விடுமுறை நிறைவடைந்த பின்னர் உரிய தினத்தில் கடமைக்கு சமூகம் அளிக்காவிட்டால் சேவையிலிருந்து விலகி சென்றதாக கருதப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயமானது பொது நிர்வாக அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் வெளியான சுற்று நிரூபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வெளிநாட்டு விடுமுறை காலத்தை நீடிக்க வேண்டுமா என முதலாவது விடுமுறை காலம் நிறைவடைவதற்கு முன்னர் அதற்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அரசு நிறுவன பிரதானிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்று நிரூபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை காலத்தை நீடித்துக் கொள்ளும் அனுமதியை பெறுவதில் ஏற்படும் சிக்கல் ஏற்கனவே பெறப்பட்ட விடுமுறை கால பகுதிக்குள் தீர்க்கப்படாவிட்டால் உரிய தினத்தில் கடமைக்கு சமூகம் அளிக்க வேண்டியது கட்டாயம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வட்டியில்லா கல்விக்கடன் திட்டத்தின் கீழ் இவ்வருடம் 7000 மாணவர்களுக்கு கடன் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இதற்கான விண்ணப்பங்களை இன்று முதல் 20ஆம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு அதிகபட்சமாக 15 லட்சம் ரூபாய் வரை 5 பிரிவுகளின் கீழ் கடன் பெறலாம் எனவும் 18 உயர்கல்வி நிறுவனங்களில் பட்டப்படிப்புகளுக்கு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது தொடர்பில் இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் கோரிக்கையை ஆராய்ந்து பாடசாலை விடுமுறை தொடர்பான திட்டமிடல்கள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சு கூறியுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் வாக்கெண்ணும் நிலையங்களை தயார்படுத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இதற்கமைய வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்பட உள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 19ஆம் மற்றும் 20ஆம் தேதிகளில் தயார்படுத்த தற்போது திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் சில தினங்களில் அதிகரிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் இன்று 50 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும். இதனிடையே மறு அறிவித்தல் வரை வங்கக்கடலின் ஆழ்கடல் பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கடற்றொழிலாளர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மத்திய வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்தம் தாழ்வு மண்டலமாக உருவாவதற்கான சாத்தியம் காணப்படுவதன் காரணமாக இவ்வாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்து வரும் 2 நாட்களில் வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒடிசா கடற்கரையை அண்மிக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த கடற்பரப்பில் மணித்தியாலத்திற்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு வரலாற்றில் முதல் தடவையாக 6 வயதுடைய காவியாசிரி என்ற மாணவி உலக சாதனை ஒன்றை நிலைநாட்டியுள்ளார்.
இவர் 3, 4, 5 மற்றும் 6 வரிசைகளை கொண்ட 200 கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளுக்கு 6 நிமிடங்கள் 50 வினாடிகளில் விடையளித்து சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். மட்டக்களப்பு பொறியியலாளர் சுப்பிரமணியம் மற்றும் மருத்துவர் ஹிஷாந்தினி ஆகியோரின் மகளே இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். இந்த சாதனை நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம், பீப்பிள்ஸ் ஹெல்பிங் பீப்பிள்ஸ் பவுண்டேஷன் மற்றும் கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் போன்ற அமைப்புகள் இணைந்து நடத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து குறித்த மாணவியின் சாதனையை அனைவரும் பாராட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சீனாவில் மூளை மற்றும் நரம்பியல் நோய்களை ஏற்படுத்தக்கூடிய மற்றொரு புதிய வகை வைரஸ் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர்.
ஒட்டுண்ணிகள் மூலம் மனிதர்களுக்கு பரவும் இந்த வைரஸ் வெட்லேண்ட் வைரஸ் என அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சீனாவில் உள்ள ஈரநில பூங்காவில் பணிபுரிந்த 61 வயது முதியவர் ஒருவரிடம் இந்த வைரஸ் முதலில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட பிறகு மனித மூளை தொடர்பான கடுமையான உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக ஆய்வுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காய்ச்சல், தலைவலி மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் 5 நாட்களுக்கு காணப்பட்டுள்ளன. இந்த அறிகுறிகள் சற்று சந்தேகத்திற்குரியதாக இருந்ததால் ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ஒட்டுண்ணிகளில் கிட்டத்தட்ட 2% மரபணு பொருட்களை கொண்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.